தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வழக்கம் போலதான் நேரா பேச முடியல, வன்னியரசை வச்சு பேச விடுறாங்க. ஆடு மாடுகளின் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. இவங்க கிட்ட எப்பயுமே உரிமை கடமைன்னு பேசுறோம்னா இவங்களுக்கு புரியாது. அதுக்கு என்ன செய்யலாம், இதை எப்படி மாத்தலாம், மிகப்பெரிய பேசு பொருளாக இந்த ஆடு மாடுகளின் மாநாடு நடந்துருச்சே அப்படிங்கிறதுல ஒரு காண்டு வந்துருச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதுக்காக தான் எப்பயும் போல ஒரு வாடகை வாய் இருக்கும்ல வன்னியரசு அப்படின்னு அவர் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க முதலாளி என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை அவர் அழகா பேசியிருக்கிறாரு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். தேர்தல் நெருங்க நெருங்க சில பேருக்கு அச்சம் வருது. அந்த அச்சம் வந்து அலறலா தெரியுது. அந்த அதறலினுடைய சத்தம் தான் வன்னியரசுடைய சத்தமா நான் பார்க்கிறேன். பொதுவா வந்து திமுக எப்பயுமே நேரா பேசாது, அது மறைமுகமாக தான் பேசும், வேற ஆள் வச்சு பேசும் அப்படிங்கிறதான். அது பேசுறதுனாலும் இப்ப வலையொலிகள்ல பேசுறதுனாலும் அதுக்கும் வாடகை வாய்கள். இப்ப நேரடியா அரசியலா நம்மளை தாக்கணும்னாலும் அதுக்கும் வேற ஆள் தான். இவன் நேரடியா என்னைக்குமே வந்து வரமாட்டாங்க. ஒரு நேர்மையான அரசியல்வாதி கருத்தை கருத்தாக எதிர்கொள்றவங்க நேரடியாக எதிர்கொள்வாங்க. ஆனால் அங்க கருத்து இல்லை, நம்ம தோத்து போயிடுவோம், நம்ம கிட்ட கோட்பாடு இல்லை, அங்க கோட்பாடு இருக்குன்னா அவங்க வரமாட்டாங்க. அப்படிதான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஆள் வச்சிருப்பாங்க. இப்ப பொதுவா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிட்ட அமீரை வச்சிருப்பாங்க, இல்லைன்னா கரு பழனியப்பன் வச்சிருப்பாங்க. இப்படி ஒவ்வொன்றா ஒன்னா வைக்கிறப்ப இங்கிட்ட வன்னியரசை வச்சிருப்பாங்க. ஏப்பா இந்த தடவை நீ பேசுப்பா, இந்த தடவை நீ பேசுப்பா அப்படின்னு யாரையாவது பேச விட இவங்களை ஏன்பா நீ பேச மாட்டியா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படி தாங்க இந்த ஆடு மாடுகளின் மாநாடு நாம் தமிழருக்கு கிடைத்த, அண்ணன் சீமானுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடு. அப்ப இது குறித்து யாராவது வந்து எதிர்த்து பேசுறாங்களா அப்படின்னா யாருமே பேசல. யாராவது வந்து என்னத்தையாவது ஒரு புயலை கிளப்பி இந்த மாநாடுடைய வெற்றியை வந்து கெடுத்து விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா முடியல. அப்ப வேற வழியே இல்லாம கடைசியா வந்து வன்னியரசிட்ட எழுதி கொடுத்து, தம்பி இதை பேசிடுங்க தம்பி, இவ்வளவு பேமெண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு வன்னியரசு ரொம்ப தெளிவா அவர் ஏதோ சித்தாந்த ரீதியா ஏதோ நாம் தமிழரை முடக்குற மாதிரி அவர் ரெண்டு கருத்துக்களை பேசியிருக்கிறார். அந்த கருத்துக்களை இப்ப என்னன்னு பார்க்க போறோம். இந்த குலத்தொழில சீமான் ஊக்குவிக்கிறாரு. ஏன்னா பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால போய் அங்க போய் பனை ஏறினாரு. அப்ப பனை ஏறி கல் இறக்குனாரு. அதனால அவர் நாடார் சமூகத்தை சாதி அரசியல் பண்றாரு. சரி, அங்க கல் இறக்குனாரு, பனை ஏறினாரு, அது சாதி அரசியல். நான் கேட்கிறேன், ஏன் நொங்கு திங்கிறவன், ஏன் கல்லு குடிக்கிறவன், இவன்லாம் வந்து நாடார் மட்டும்தானா? ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் அதை செய்தா? அப்ப பணம் ஏற தெரியாத ஏற தெரியாத மத்தவங்களுக்கெல்லாம்? என்றைக்கு அந்த தொழிலை ஊக்குவிச்சிருக்கோம் அந்த மாதிரி. அப்ப இது போல ஒரு சாயத்தை பூசணும். இப்ப அதுக்கு அடுத்தாப்புல என்ன ஆகி போச்சு, இங்க வந்து ஆடு மாடுகளின் மாநாடு அப்படின்னு யாருமே சிந்திக்காத ஒரு விஷயத்த சிந்திக்கிறாங்க. ஆடு மாடுகளின் மாநாடுன்னு சொன்னோனையும் இது வந்து தனிப்பட்ட இந்த கோனாருங்கிற இந்த சமூகத்திற்கானது. அப்ப இங்க வந்து சீமான் வந்து கோனார் அரசியல் பண்றாரு. இப்ப ரெண்டு வாரங்களுக்கு முன்னால அவர் நாடார் அரசியல் பண்ணாரு, இப்ப வந்து கோனார் அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்லி சாதிய ஒரு கட்டமைப்பை ஊக்குவிக்கிறாரு. அதுவும் குறிப்பா குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாரு அப்படிங்கிறாரு. சரி, இதெல்லாம் குலத்தொழில், இதெல்லாம் அந்தந்த சாதி தான் செய்யறாங்கன்னா இந்த நாட்டை திராவிடத்தின் பெயரால கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த குலம் யாரு, இந்த குலத்தொழில் செய்யறவங்க யாருன்னு சொல்ல முடியுமா வன்னியரசு? அப்ப இந்த குலத்தொழில் செய்யறவங்க யாரு? நாட்டை கொள்ளையடித்து நாட்டை வந்து ஒட்டு மொத்தமா எல்லா கனிம வளங்களையும் கொள்ளையடித்து தின்னு கொளுத்துக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட இந்த திராவிடருடைய குலத்தொழில் கொள்ளையடிப்பதா அப்படின்னு வச்சுக்கலாமா? எது சாதி அரசியல்? ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து இது என் மண்ணுக்கானது என் மொழிக்கானதுன்னு பேசுனா, இது ஒரு பொருளாதாரத்திற்கான விஷயம்னு பேசுனா அதுல சாதி வந்துருது இல்லையா உங்களுக்கு? சரி, சாதிக்காக சாதிக்காகனா நீங்க எதற்காக விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி வச்சிருக்கீங்கன்னு பேச முடியுமா? அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு பின்னால எந்த சாதிக்காகன்னு பேச முடியுமா? அப்படியே நீங்க சாதிக்காகவே கட்சி வச்சு வளர்ந்தாலும் அந்த சாதிக்காக நீங்க உண்மையா இருந்திருக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. சரி, இவ்வளவு சாதி அரசியலை பத்தி பேசுறவர், குலத்தொழிலை பத்தி பேசுறவரு, ஏன் இந்த நாட்டை வந்து ஒரு குலந்தான் ஆளணும், அது ஒரு குடும்பம் தான் ஆளணும்னு எதுவும் தலையெழுத்தா? எதுவும் எழுதி வச்சிருக்கிறா? சட்டம் எழுதி வச்சிருக்குதா? அதை எதிர்த்து என்னைக்காவது வன்னியரசு பேசியிருக்காரா? பேச மாட்டாரு. ஒரு வேற்று இனத்தான் இந்த மண்ணை ஆண்டுகிட்டு இருக்காரு, அதை பத்தி பேசுவீங்களா? பேச மாட்டாரு. இங்க என்ன தெரியுமா இவங்களுக்கு இப்ப அடி வயிற்றுல புளிய கரைக்கிற விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆடு மாடுகளின் மாநாடுனால ஒரு மிகப்பெரிய எழுச்சி, அதுவும் முக்கியமா கிராமப்புறங்கள்ல ஆடு மாடு மேய்க்கக்கூடிய அந்த மக்கள் இடத்துல வந்துருச்சு. இப்ப அன்னைக்கு மாநாடுக்கு வந்தவன் பல பேர் பல ஒளி வலையொலிகள்ல பேட்டி கொடுத்துட்டு போறான். என்ன சொல்றான்? சீமானை முதல்வராக்குவோம் அப்படின்னு போறான். அப்ப ஒரு கட்சிக்காரனை தாண்டி ஒரு ஏழை எளிய மக்கள், முக்கியமா கிராமங்கள்ல ஆடு மாடு மேய்க்கக்கூடிய மக்கள் இதுல ஈர்க்கப்பட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்களே, அப்ப ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அதிர்வலைய இந்த ஆடு மாடுகளின் மாநாடு நடத்தி இருக்குதே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து எந்த அளவிற்கு இருக்குதுங்கிறத வன்னியரசினுடைய அந்த வார்த்தைகள் சொல்லுது. அப்புறம் பல பல விமர்சனங்கள், இது வந்து அப்படி, இது வந்து இப்படி, ஆடு மாடை இப்படிதான் கூட்டு வந்தாங்க, அப்படிதான், நாங்க எப்படி வேணா கூட்டு வர்றோம் ராஜா, எப்படி வேணா கூட்டு வர்றோம், கூட்டிட்டு போயிட்டு போறோம். ஒன்னால ஒரு பொதுக்கூட்டத்துக்கு திராவிடங்கனால, இந்த திமுகனால, இந்த அதிமுகனால ஒன்னால இப்படி ஒரு கூட்டத்துக்கு ஆட்களே கொண்டு வந்து உட்கார வைக்க முடியாதே. ஆளையே நீ என்ன செய்யறேன்னா ஆடு மாடு மாதிரி வண்டியில ஏத்திட்டு வர்ற. இப்ப நாங்க கொண்டு வந்து சேர்த்தோம் பாருங்க, ஆடு, எரும மாடு, மாடுகளை எல்லாம் வண்டிகள்ல கொண்டு வந்து, இல்லைன்னா வேற ஒரு மேய்ச்சல் நிலங்களை மாத்தி அதோடைய வழித்தடங்களை மாத்தி கொண்டு வந்து அந்த இடத்துல அமர் இப்படிலாம் செஞ்சோம்ல. இது மாதிரி இவங்க மனிதர்களே ஏத்திட்டு வர்றான் வண்டியில.
ஆடு மாடுகளை மாறி மனிதர்களை ஏத்திட்டு வந்து நீ ஆடு மாடு மாதிரியே மனிதர்களை நடத்தின. நாங்கள் ஆடு மாடுகளை மனிதர்கள் போல நடத்துறோம், நீ மனிதர்களை ஆடு மாடு மாதிரி நடத்துற. ஆட்களையே கொண்டு வந்து பொதுக்கூட்டத்துல உட்கார வைக்க முடியாத உன்னால ஆடு மாடு எருமைகள் இது எல்லாம் ஒரு சேர ஒரு இடத்துல ஒழுக்கமாக எந்த ஆபத்தும் இல்லாமல் எந்த விபரீதமும் நடந்து விடாமல் சரியாக திட்டமிட்டு ஒழுங்கு நடவடிக்கைகளை கடைபிடித்து தீர்க்கமாக முடிவெடுத்து ஒரு செயலை செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு ஐயா திருமாவளவன் கூட கதறாரு பாருங்க, ஏப்பா போகும்போது அந்த அந்த கம்பியெல்லாம் தூக்கிட்டு போயிடாதீங்கப்பா, ஒவ்வொரு கூட்டத்திலும் இப்படி தூக்கிட்டு போயிடுறீங்க, அதுக்கு ஒரு தனி தொகை செலவு இருக்குன்னு. அப்படிப்பட்ட கூட்டம் நடத்தலையே. இப்ப ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் பேசலாம், அதனுடைய கரு என்ன? மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. இதை பேசுவாரா வன்னியரசு? மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. நீங்க தான் சொல்றீங்கல்ல, அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தான் விடுதலை சிறுத்தைகள் சொல்றீங்கல்ல. இதே குரங்கணி போடியிலிருந்து குரங்கணிக்கு போற வழியில அந்த மேய்ச்சல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த அந்த கிதாரிய அடிச்சு விரட்டி இருக்காங்க வனத்துறையினரும் காவல்துறையினரும். எங்க நீங்க தான் அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம் தானே, அங்க ஒருத்தன் வந்து அடக்கி இருக்கிறான், ஒடுக்கி இருக்கிறான். எங்க நீங்க அத்து மீறி இருக்க வேண்டியதானங்க? அப்ப அதுக்காக பேசக்கூடிய ஒருத்தரை இவர் குலத்தொழிலை ஆதரிக்கிறாரு, இவர் ஆர் எஸ் எஸ் மறு உருவமா வர்றாரு. அவங்க கோசாலை நடத்துனாங்க, அதுக்கு பதிலாக இவர் வந்து மாநாடு நடத்துறாரு. ஏன் அந்த அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட புடிச்சு தள்ளி விட்டாங்க மேய்ச்சல் நிலத்துக்கு, இங்க மேயக்கூடாதுன்னு? அன்னைக்கு எங்க போனீங்க வன்னியரசு? நீங்க அன்னைக்கு வந்திருக்கலாமே. இதுல இருக்கக்கூடிய தற்சார்பு பொருளாதாரம் என்னன்னு வன்னியரசுக்கு தெரியுமா? முதல்ல மேய்ச்சல் நிலம்னா என்ன, அதுல எந்த வகையான மாடுகள் அங்க போய் மேயுது, எந்த வகையான ஆடுகள் மேயுது, அதுல தற்சார்பு பொருளாதாரம் அதுல எப்படி இருக்குது? இப்ப இவர் சொல்றாரு இது குலத்தொழில், இதை அவர் ஆதரிக்கிறாரு, இவர் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா, இப்படிலாம் பேசுறீங்கல்ல. காலையில எந்திரிச்ச உடனே என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? எடுத்தோடையும் நீங்கள் பருகக்கூடிய உணவு என்ன? காப்பி, டீ, இல்லைன்னா பால். இந்த மூணுலையுமே பால் இருக்குது. இந்த பால் எங்க இருந்து வரும்? மாட்டுல இருந்து வரும். அந்த மாடு மேய்ஞ்சா தானே வரும். அந்த மாடுகளுக்கான அந்த தரவரிசையில நீங்க அந்த மாதிரி தான் அதுகளை வந்து பராமரிக்கிறீங்களா? எழுந்தோடனே அதானே. தாய்ப்பால் முடிந்தவுடன் ஒரு குழந்தை எந்த பால் குடிக்குது? தாய்ப்பாலை நிறுத்துறாங்க ஒரு குழந்தைக்கு, அது எடுத்தோடனையும் குடிக்கிற உணவு தாய்ப்பால். அதை நிறுத்துற உடனே அடுத்தபடியாக கொடுக்கக்கூடிய பால் எது? பசுவினுடைய பால். அப்ப இந்த மாடுகள் பத்தி அக்கறை இல்லாத, இந்த உயிரினங்கள் மீது அக்கறையற்றவர்கள், அப்ப ஒண்ணு பண்ணுங்க, தமிழ்நாட்டுல வந்து பாலை வந்து தடை செய்யுங்க, வேண்டாம் தடை செய்யுங்க. பால் வேணும், ஆனா மாடு மேல அக்கறை இருக்கக்கூடாது. அந்த மாடு மேல ஒருத்தன் அக்கறைப்பட்டுட்டா அவன் சாதியா நிக்கிறான், சாதி அரசியல் பண்றான், ஓட்டு அரசியல் பண்றான், குலத்தொழில ஊக்குவிக்கிறான், ஆர் எஸ் எஸ் பின்னால் நிக்கிறான், முன்னால் நிக்கிறான், சைடுல நிக்கிறான். இதை பத்தி பேசுறீங்க.
சாணம் இருக்கு தெரியுமா? இப்ப இந்த கெட கெடமாடுகள் இருக்கு பாருங்க, அந்த சாணத்தோட விலை தருமா? மூவாயிரம் மாடுகள் சேர்ந்து போடக்கூடிய சாணம் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய். அந்த சாணத்தை எடுத்துட்டு போறான். யாரு? அதுவும் நீ கிடையாது, உனக்கு தான் அந்த அறிவு கிடையாது. அதையும் மலையாளி தான் எடுத்துட்டு போறான் கேரளாவுக்கு. அப்பனா நீ எந்த அளவுக்கு பின்னால் நிக்கிறேன்னு பாரு. இப்ப உனக்கு எங்க இருந்து வருது பால்? ஆந்திரால இருந்து வருது. உரம் இங்க இருக்கிற உரம் எங்க போகுது? கேரளாவுக்கு போகுது. அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்றான்? மருத்துவ கழிவு, கோழி கழிவு, எல்லா கழிவுகளையும் கொண்டு வந்து இங்க வந்து போட்டு போயிடறான். இவ்வளவு கேடு கட்ட ஒரு அரசியல் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு அது இது எதை செஞ்சாலும் அதுல ஒரு குறை சொல்றது, அதை வந்து வேற மாதிரி திரிச்சு கொண்டு நிப்பாட்டுறது. ஆடு மாடு மேயக்கூடாதுங்கிறான். மேய்ச்சல் நிலம், அந்த நிலத்திற்கு பேரே மேய்ச்சல் நிலம். ஆண்டாண்டு காலமாக மலைகளில, மலைகளினுடைய அடிவாரங்கள்ல மேய்ச்சல் நிலங்கள் என ஒதுக்கப்பட்டு பல லட்சம் ஏக்கர் இருக்குது. அந்த நிலங்கள்ல மேயக்கூடாது அப்படின்னு சொன்னா மேய்ச்சல் நிலத்தில் மேயக்கூடாது எப்படி இருக்கு? இந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா வன்னியரசு? மேய்ச்சல் நிலத்தில் ஆடு மாடுகள் மேயக்கூடாது, பேரு மேய்ச்சல் நிலம். இந்த ஒற்றை சொல்லுக்கு அர்த்தத்தை சொல்லிட்டு அப்புறமா பேசணும். அதாவது என்னன்னா, நீங்களும் செய்ய மாட்டீங்க, அடுத்தவனும் செஞ்சிடக்கூடாது. இது ஒரு அரசியல்னு காலங்காலமா இந்த அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, நாங்க சாதி அரசியல் பண்றோம், நீங்க என்ன அரசியல்? அந்த அந்த அரசியல் கூட பண்ணலையே. வேங்கை வயல்ல மலத்தை கலந்தவன் எவன்? அதை பேசிட்டு வன்னியரசு இது குலத்தொழில் அது குலத்தொழில், அவங்க இவங்களுக்கு பின்னால் நிக்கிறாங்க முன்னால் நிக்கிறாங்க, அப்புறம் பேசுங்க. பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு என்னைக்காவது நீங்கள் முன்னின்று ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை உள்ளார்ந்த மனசாட்சியோட பண்ணிருக்கீங்களா? இவ்வளவு ஆண்டு காலமா நாலு வருஷமா உங்க நீங்கள் ஆதரவு கொடுக்கிற நீங்க கூட்டணியில் இருக்கிற அந்த திமுக தானே ஆட்சியில இருக்கு. பஞ்சமி நிலத்துல மீட்டு எடுத்திருக்க வேண்டியதானே? அப்ப ஏன் செய்யல? இன்னைக்கு வரைக்கும் வேங்க வயல் பிரச்சனை ஏன் முடிச்சு வைக்கல? புதுசா வந்து தொட்டி கட்டி தருவீங்க, பொது தொட்டி கட்டுவீங்களா? கேட்க முடிஞ்சிச்சா? எத்தனை ஆண்டு கால அரசியல் பண்றீங்க? தனிச்சு நின்று கூட நீங்கள் மாநில அரசியல் கட்சியாக அங்கீகாரம் வாங்க முடியல. பல பேரை கூட்டணியில வச்சுக்கிட்டு தான் வாங்க வேண்டியது இருக்கு. உங்களுக்கு பின்னால வந்த பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள் தனித்து நின்று ஓட்டுக்கு பணம் கொடுக்காம யாருடனும் கூட்டணி இல்லாமல் சாராயத்திற்கு பிரியாணிக்கு குவாட்டுக்கு நிக்காமல் எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு மக்களோடு மக்களாக நிக்கிறாங்களே. இதோட அந்த பயணம் நிக்க போறது இல்ல. கல்ல இருக்கணும்னே அது நாடார் சமூகத்திற்கான அரசியல். இன்னைக்கு ஆடு மாடுகளின் மாநாடுன்னு உயிரினங்களுக்காக பேசணும்னா அது கோணார் சமூகத்திற்கான அரசியல். சரி, அடுத்து ஒண்ணு பண்ண போறோம். என்ன செய்ய போறோம்? மரங்களுக்கு மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். இதை எந்த சாதியில கொண்டு அடைக்க போறீங்க?
மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். அடுத்த அண்ணன் வந்து முழக்கம் இருக்காரு. அப்படி ஒரு மாநாடு நடக்க போகுது. இப்ப தேடுங்க, அதை எந்த சாதியோட போய் கொண்டு போய் கோர்த்து விடலாம்னு சேருங்க. இதே அண்ணன் போய் கதிரெல்லாம் அறுத்து அது ஒரு விழாவா நடத்தணும். அப்ப அவர் வேளாளரு, பனைமரம் ஏறுனா அவர் நாடாரு, ஆடு மாடுகளின் மாநாடு நடத்தினா அவர் கோனாரு. இப்ப மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம், சிந்திச்சு அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஏற்படுத்தி வைங்க. ஏன்னா அதுவும் ஒரு வெற்றி மாநாடு. அதுக்கு பிறகு இந்த மீன் பிடித்தல் சம்பந்தமாக அண்ணன் கடலுக்குள்ள போக போறாரு. அப்ப அது மீனவ அந்த சாதிக்கான அரசியலா? இப்படி தன் தேவை தன் மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத ஒன்றொன்றாக ஆராய்ந்து அதை அரசியல் படுத்தி தன்னிடம் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை அந்த அரசியலுக்கு உட்படுத்தி அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறவர் மேல இப்ப நாம கேட்கறது, இந்த ஆடு மாடுகள் மாநாடு நடந்துச்சுல, இந்த ஒரு ஏற்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை, இந்த மாதிரியான ஒரு சாதனைகளை சரித்திரம் படைக்க முடியுமா விடுதலை சிறுத்தைகள்னால? தம்பி வன்னியரசனால பேச முடியுமா? அப்ப என்ன, இது எங்கேயோ ஒரு ஓனர் இருக்காரு. இது நம்ம நினைக்கிறோம் இவருக்கு ஓனர் வந்து திருமாவளவன் கிடையாது. திருமாவளவனுக்கும் வன்னியரசுக்குமே ஓனர் வேற ஆளு. ஐயா ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ கட்டளையிட்டாங்கன்னா செய்யக்கூடிய இடத்துலதான் நீங்க நிக்கிறீங்க. நீங்க பேசிய ரொம்ப நாள் ஆச்சே இந்த முழக்கத்தை, அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், இல்லையே. அப்ப என்ன, அடங்கி போயாச்சு, திண்ணையில படுத்தாச்சு. அந்த வசனங்களோட தான் இன்னைக்கு உங்களுடைய அரசியலை கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கீங்க. இந்த ஆடு மாடுகளுடைய மாநாடு மிகப்பெரிய வெற்றி. எப்படின்னா எல்லா ஆங்கில ஊடகங்களும் பேசியிருக்கு, எல்லா ஆங்கில செய்தித்தாள்களும் வந்திருக்கு. குறிப்பாக பல தமிழ் செய்தித்தாள்கள்ல மூன்று இடங்கள்ல மூன்று பக்கங்கள்ல இதை பத்தி எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை மக்களிடத்துல உண்மையான தலைவன் யாரு, உண்மையான அரசியல் செய்யற கட்சி எது, நமக்கு யார் தேவைங்கன்னு சிந்திக்க வைக்கக்கூடிய மாநாடாக இது இருந்திருக்கிறது. அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தான் வன்னியரசு போன்றவர்கள் எல்லாம் இந்த புழுதியை வாரி இறைத்து கொண்டு, அது இறைத்து கொண்டு கூட சொல்ல முடியாது, தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி இதுல இருந்து உங்களுடைய முகம் என்ன, உங்களுடைய அரசியல் என்ன என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.